அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சின்ன வயசுல நம்ம படிக்கிற வயசுல, அதுவும் +2 இந்த காலேஜ் டைம்ல எல்லாம் வீட்டில் பயங்கரமா திட்டு வாங்குவோம் இல்லையா? உருப்பட போறியா, நீ எங்க உருப்பட போற அப்படி இப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க திட்டுவாங்க, வெளியில இருக்கிறவங்க எல்லாரும் ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி திட்டு வாங்கியே முன்னேறின ஒரு நபரை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி திட்டு வாங்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. இந்த ஸ்டோரி கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கான ஸ்டோரியா இருக்கும். பிழைக்க தெரியாத முட்டாள் அப்படின்னு தன்னோட 18வது வயசுல அவரோட அந்த பையனோட அப்பா திட்டினவர் தான் யாரு அப்படின்னு இந்த கதையில நம்ம பார்க்கலாம். தோல்விக்குன்னே பிறப்பெடுத்த, அதாவது அதிர்ஷ்டம் இல்லாத கேலி பேசுற ஒரு நபரா இருந்தவர் இவரு. அந்த இளைஞன் அடைந்த தொடர் தோல்விகளை உலகத்துல வேறு யாராவது அனுபவிச்சிருந்தா எப்போதோ தற்கொலை செஞ்சு இருப்பாங்க. அந்த அளவுக்கு வேதனை, தோல்வி, தொடர்ந்து மனவேதனை, தோல்விதான் அவர் லைஃப்ல பார்த்தாரு. கடைசியில பிரம்மாண்டமான வெற்றியை தனதாக்கிய அந்த மா மனிதன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாய்க்ரோ ஹோண்டா அப்படிங்கிறவர் தான். இப்போ ஹோண்டா நிறுவனம் எவ்வளவு வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதை உருவாக்குனவர் தான் இந்த மா மனிதர். தன்னோட வாழ்க்கையில 99% தோல்வியை சந்தித்தவர். டொயோட்டா நிறுவனத்திற்கு வந்துட்டு பிஸ்டன், அந்த உந்து கருவி இருக்கும் இல்லையா, அதை தயாரிக்கிற தொழிற்கூடம் உருவாக்க இவரு ஆசைப்பட்டாரு. சாய்க்ரோ ஹோண்டாவோட கனவாவும் அது இருந்தது. சரி, யாருக்காகவும் அவர் வந்துட்டு காத்திருக்கல, அந்த எண்ணத்தை மட்டும் தீவிரமா வச்சுட்டு இருந்தாரு. அப்பாவோட திட்டு, சக மாணவர்களோட கேலி, இதுக்கு மத்தியில மாதிரி உலகமே உருக்கும் கூட ஒன்ன 1928ஆம் ஆண்டுல உருவாக்குனாரு. இதற்காக இரவு பகலா உழைச்சாரு. ஓராண்டு காலமா கஷ்டப்பட்டு உழைத்து உருவாக்கிய மாதிரி பிஸ்டனை பெரும் எதிர்பார்ப்போட டொயோட்டா நிறுவனத்திற்கு ஆசையோட எடுத்துட்டு போறாரு. எங்கள் எதிர்பார்ப்புக்குரிய தரத்தில் உனது பிஸ்டன் இல்லை அப்படின்னு அவருடைய அவ்வளவு நாள் கனவு ஒரு பொருள் வந்துட்டு நிராகரிக்கப்படுது. சரி, முதலாவது கனவு திட்டம் படு தோல்வி அடைஞ்சிருச்சு. மனம் எவ்வளோ பாரமா இருக்கும். சரி, திரட்டி வச்ச முதலீடு எல்லாம் வீணா போச்சு. எல்லாரும் பழையபடியே இவரை கேலி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் புழுதி வாரி தூற்றுவோர் தூற்றட்டும் என்ற மன பக்குவத்தோட ஹோண்டா மீண்டும் முயற்சிக்கிறாரு. மேலும் பல மாதங்களா விடாப்பிடியா உழைச்சு அவர் உருவாக்கிய புதிய பிஸ்டன் மாதிரிய மறுபடியும் டொயோட்டா நிறுவனத்திற்கு எடுத்து கொண்டு போய் காட்டுறாரு. அருமை என்று பாராட்டிய டொயோட்டா நிறுவனம் அந்த பிஸ்டனை ஏத்துக்கிச்சு. சரி, ஏத்துக்கிட்டாங்களே, இப்ப தயாரிக்கணுமே, என்ன பண்றது? அடுத்ததா இவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு மாதிரி ஒரு இது ஃபேக்டரி மாதிரி வச்சிருக்காரு இல்லையா, அது பத்தாது, இப்ப பெருசா உருவாக்கணும், அவங்க கேட்கிற குவான்டிட்டியை கொடுக்கறதுக்கு என்ன பண்றது? மனதுக்குள்ள என்ன பண்றது அடுத்தது அப்படிங்கிற ஒரு எண்ணம். சரி, அதுக்கான முயற்சியை தொடர்ந்து மேற்கொள்றாரு. அப்பதான் ஜப்பான் நாட்டோட உலக போருக்கு தயாராகிட்டு இருக்கிற காலகட்டம் அது. அங்க வரலாறு காணாத சிமெண்ட் தட்டுப்பாடு. நல்ல ஃபேக்டரியை பெருசா கட்டணும் அப்படின்னா சிமெண்ட்லாம் வேணுமே. அப்படி இருக்கும்போது எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் 10 மூட்டை சிமெண்ட் கூட இவருக்கு கிடைக்கல. ஒழுங்கா ஏதாவது வேலைக்கு போய் சேர்ந்துடு என அவங்க அப்பா மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வாழ்க்கை முழுவதும் ரிஸ்க் எடுத்துக்கொண்டே இருப்பியா, நீ ஒழுங்கா வேலைக்கு போயிடு அப்படின்னு இவரு நம்பக்கூடிய நண்பர்களும் ஒரு புறம் இவருக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இவர்களோட கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காது சிமெண்ட் கலவைக்கு இணையா மற்ற கலவையை உருவாக்கும் முறைய கண்டுபிடிக்கிறாரு ஹோண்டா. அதாவது ஒரு கஷ்டத்திலையும் ஒரு கண்டுபிடிப்பு வருது. அங்கங்க கடனை வாங்கி சில மாதங்கள்லயே பெரிய தொழிற்சாலையை கட்டி முடிக்கிறாரு. தொழிலாளர்களை வேலைக்கு பணியமர்த்துறாரு. பிஸ்டன் தயாரிப்பு தொழிலை அமர்க்களமா அப்படியே தொடங்கிட்டாரு. கூடவே ரெண்டாம் உலக போரும் தொடங்கிருச்சு. அமெரிக்கா போட்ட குண்டு ஹோண்டாவின் தொழிற்சாலையில பெரும் பகுதியை உடைச்சு நாசமாக்கிருச்சு. ஹோண்டாவோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா தனது மொத்த தொழிலாளர்களையும் திரட்டி கொண்டு தானே களமிறங்கி சேதம் அடைஞ்ச அந்த இடத்தையெல்லாம் வந்துட்டு சரி பண்றாரு. அப்படி சரி பண்ணி தொழிற்சாலையை மீண்டும் ரன்னிங் கண்டிஷன்ல கொண்டு வராரு ஹோண்டா. ஜப்பான் நாட்டுல நிலநடுக்கம் அதிகமா வரும் இல்லையா? ஒரு நாள் திடீரென தாக்கிய நிலநடுக்கம் ஹோண்டாவின் தொழிற்சாலைய தரமட்டமாக்கிருச்சு. மொத்த தொழிற்சாலையும் திரும்பி கட்ட முடியாத நிலையில சேதம். சரி, வேற வழியே இல்லாம உடைந்த கருவிகள் மற்றும் சில மூலப்பொருட்கள் எல்லாம் அவன் இருந்ததையெல்லாம் எடுத்து டொயோட்டா நிறுவனத்திற்கு வித்தர்றாரு. இப்படிப்பட்ட நிலையில உங்க மனநிலை எப்படி இருக்கும் எண்ணி பார்க்கணும் நம்ம. ஆனா அப்போதைய நிலையில ஹோண்டா கூறிய கருத்து, நான் ஆசைப்பட்ட ஒரு திட்டம் தோல்வியடைந்தால் துளி கூட கவலைப்பட மாட்டேன், இருக்கிற நிலைமையை எப்படி மாற்றலாம் என்று தீவிரமாக சிந்திக்க தொடங்கி விடுவேன் அப்படின்னு சொல்லி தீவிரமா சிந்திக்க ஆரம்பிக்கிறார். இரண்டாம் உலக போர் முடியுது. ஜப்பான் பொருளாதாரம் சாம்பலாக்கப்பட்ட காலகட்டம். ஜப்பான் முழுவதும் பெட்ரோல் தட்டுப்பாடு. கார் எல்லாம் முடங்கிருச்சு. எல்லாரும் நடக்கிறாங்க, இல்லைன்னா சைக்கிள்ல போறாங்க. சாய்க்ரோ ஹோண்டா வீட்டுல உட்காந்துட்டு இருக்காரு. பக்கத்துல சைக்கிள் ஒண்ணு நின்னுட்டு இருந்தது. கொஞ்ச தூரத்திலேயே புல்வெட்டுற எந்திரமும் இருந்துச்சு. அந்த புல்வெட்டும் எந்திரத்துல உள்ள மோட்டரை கலட்டி இந்த சைக்கிளோட இணைக்கிறார். என்ன ஒரு கண்டுபிடிப்பு! ஹோண்டாவுக்கு ஒரு புத்தம் புது ஐடியா கிடைச்சது மூலமா அடுத்த நொடியிலேயே உலகத்தோட முதல் மோட்டார் சைக்கிள் பிறந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதை எடுத்துட்டு ஆனந்தமா அப்படியே சுத்தி வராரு. அதை பார்த்து எங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு எல்லாரும் ஹோண்டாவை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அவரும் சளைக்காம எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கிறார். அந்த ஊர்ல மோட்டார் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதையே பெரிய தொழிலா மாற்றினா என்ன அப்படின்னு சிந்திச்சாரு ஹோண்டா. சரி, கையில பணம் இல்ல, வங்கியில கடன் யாரும் தரத்துக்கு தயாரா இல்ல, ஹோண்டா துரதிருஷ்டக்காரன் அப்படின்னு எல்லாத்து மத்தியிலும் பேரு வேற இருக்கு. அப்பவும் கலங்கி போகாத ஹோண்டா தனது தொழில் திட்டத்துக்கு பண உதவி எப்படி கிடைக்கும் அப்படின்னு ஒரு பிளான் பண்றாரு. ஜப்பான்ல இருக்கிற 18,000 சைக்கிள் கடைக்காரங்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. முதலீடு செய்யும் சைக்கிள் கடைக்காரங்களுக்கு மோட்டார் சைக்கிள் விநியோகத்திற்கான அந்த டீலர்ஷிப் அது வந்துட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுறாரு. 18,000 கம்பெனியில வந்துட்டு ஒரு 5,000 சைக்கிள் கடைக்காரங்க வந்துட்டு முன் வந்து பண உதவி செய்யறாங்க. ஹோண்டா மோட்டார் சைக்கிள் நிறுவனம் வந்துட்டு அப்படிதான் உருவாச்சு. முதல் தயாரான மோட்டார் சைக்கிள் குறித்து விமர்சனங்கள் வந்தபோது தானே வந்துட்டு அதை சரி பண்ணி எப்படி அந்த வடிவமைப்பு இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து நுணுக்கமா செஞ்சாரு ஹோண்டா அவர்கள். அவமான காரணமா தொடர்ந்து தோல்விகளை சந்திச்ச ஹோண்டா இப்போ ஹோண்டா நிறுவனம் வந்துட்டு ஆண்டுக்கு சுமார் 2 கோடி மோட்டார் வாகனங்களை தயாரிக்கிற ஒரு நிறுவனமா அது வளர்ச்சி அடைஞ்சு இருக்கிறது. சாய்க்ரோ ஹோண்டாவுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றின்னு தான் சொல்லணும். முயற்சியை மூலதனமா கொண்டு தன்னம்பிக்கையை மனதுல வச்சு வைராகியத்தோட உழைக்கும் எவருக்கும் வெற்றி கைகூடாமல் போனதில்லை அப்படிங்கிறதுக்கு ஹோண்டா அவர்களே சாட்சி. அதனால இனி திட்டுறதை நீங்க காதுல வாங்கிக்காதீங்க. நண்பர்கள் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. நீங்க உங்களுடைய முயற்சியில என்ன நினைக்கிறீங்களோ அதுல தீவிரமா இருந்து அதற்கான பயிற்சியும் முயற்சியும் தொடர்ந்து பண்ணிட்டே இருங்க. வெற்றி உங்களை வந்து சேரும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.